அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் nellaianbudanananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு சமூக விழிப்புணர்வு தன்முனை கவிதைகள் தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் கவிஞர் வாசன் சாவி அவர்கள். சென்னையில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வரக்கூடியவர். தனியார் நிறுவன ஊழியராக இருப்பவர். சொந்த தொழில் செய்த அனுபவம் இவருக்கு உண்டு. கலைத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவர். இவர் எழுதிய கவிதையிலிருந்து ஒரு கவிதை உங்களுக்காக. பொய்கள் நிறைந்த அரங்கம் எங்காம் வாய்மை வாழ வெறுக்க வருந்தியது உள்ளம். இந்த கவிதையில இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு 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 உதட்டளவிலேயே அந்த அன்பும் அந்த வார்த்தைகளும் வருது, உள்ளத்திலிருந்து வரதில்லை அப்படின்னு நிறைய பேர் நம்ம வருத்தப்படுறோம். இங்கே வந்து பொய்யும் புரட்டும் தான் அதிகமாக இங்கே இருக்கு. உண்மையை பற்றி பேச யாருக்கும் துணிவில்லை. என்னுடைய உள்ளம் வருந்துகிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இன்னைக்கு நிறைய பேருடைய மனக்குமுறலை இந்த கவிதை எடுத்து உரைக்கிறது. கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி.